பெண்களை பொறுத்த வரைக்கும் மனித இனத்திலையும் செங்குத்தாக நிற்கக்கூடிய இனங்களை எடுத்துக்கொண்டீர்களேயானால் அவங்களுக்கு மாத்திரம் மாதவிடாய் வர்றதை நீங்க பாக்குறீங்க. ஆடு மாடு கழுதைக்கெல்லாம் வராது. ஆடு மாடு கழுதை குதிரைகளெல்லாம் உள்ள பெண் இனம் இருக்கு இல்லையா, அவைகளுக்கெல்லாம் என்ன கிடையாது, மாதவிடாய்ங்கிறது கிடையாது. மனிதன் இந்த சிம்பன்சி குரங்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்ன இருக்கு, மாதவிடாய் இருக்கிறது. இந்த மாதவிடாய் முதல்ல மாதவிடாய்னா என்ன, மாதவிடாய் மாதவிடாய்ங்கிறாங்கல்ல, அதுலேருந்து விளங்க வேண்டும். அதிலிருந்து ஆண்களும் விளங்கி வைத்திருக்க வேண்டும், பெண்களும் விளங்கி வைத்திருக்க வேண்டும். விளங்கி வைத்திருந்தார்களே ஆனால் குழந்தையின்மை, நமக்கு குழந்தை இல்லாததுக்கு என்ன காரணம் என்பதை நாமே தெரிந்து கொள்ளலாம். நம்மளே என்ன செய்யலாம், அது மாதிரியான காரணங்களை விளங்கி கொள்ளலாம். என்னன்னு கேட்டா, ஒரு ஒவ்வொரு மாசமும் குழந்தை உருவாவதற்காக வேண்டி பெண்ணிடமிருந்து ஒரு கருமுட்டை என்ன செய்யும், வெளிப்பட்டு வரும். ஒரு மாசத்துக்கு ஒரே ஒரு கருமுட்டை என்ன செய்யும், வெளிப்பட்டு வரும். இந்த கருமுட்டைங்கிறது அவங்களுடைய சினை பையில வந்து மூன்று லட்சம் சினை முட்டை இருக்குன்னு சொல்றான். ஒவ்வொரு பெண்ணுடைய சினை பையின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த சினையை உண்டாக்கக்கூடிய பை, அதுல எத்தனை இருக்கும்னு கேட்டா மூன்று லட்சம் இருக்குன்னு சொல்றான். மூன்று லட்சம் யூஸ் ஆகுமா? மூன்று லட்சம் மாசத்துக்கு ஒன்று யூஸ் பண்ணா எத்தனை வயசு கொடுக்கறது? மூன்று லட்சத்தையும் வெளியே ஒரு முப்பது வருஷம் நான் பதினஞ்சு வயசுல உங்களுக்கு இந்த மாதிரி மாதவிடாய் வர ஆரம்பிக்குன்னு வைங்களேன், நாற்பத்தஞ்சு வயசுல நின்று போயிட போகுது. முப்பது வருஷம் மாசத்துக்கு ஒன்று, மூணு ஒன்று முப்பத்தாறு, முந்நூற்றி அறுபது மட்டும் தான் செலவாகும். அதான் மூன்று லட்சம் சினைகளை வந்து அவங்களுக்கு செலவாகக்கூடிய எத்தனை தான், வெறுமனே மாசத்துக்கு ஒண்ணுங்கிற கணக்குல எடுத்தீங்கன்னா வருஷத்துக்கு பன்னெண்டு முட்டை, அப்புறம் முப்பது வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபது முட்டை. முன்னூத்தி அறுபது வெளியாவதற்காக வேண்டி எத்தனை மடங்கள்லாம் வச்சிருக்கிறான். அல்லாவுடைய வேலையை அப்படித்தான். நம்மளாம் என்ன செய்வோம், ஒரு வண்டிக்கு நாலு டயர் போட்டு எடுத்தோம்னா ஒரே ஒரு ஸ்டெப்னி தான் கொடுப்பாங்க, நாலுக்கு நாலு கூட தர மாட்டாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு வச்சு நாலு டயருக்கு எட்டு டயர் தருவானா? அப்படி தரமாட்டான். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், உனக்கு செலவாகிறது முன்னூத்தி அறுபது தான், வைக்கிறது பறக்கத்தான் வைக்கிறான், அது செலவே ஆகாது. நூஹு நபியுடைய வயசு கொடுத்தாலும் செலவாகாது. நூஹு நபி கொடுத்த மாதிரி ஆயிரம் வருஷத்தை ஒரு பொம்பளையை கொடுத்தாலும் ஆயிரம் வருஷத்துக்கு எத்தனை செலவாயிரும்? மூன்று லட்சம் செலவாயிருமா? அப்ப மூன்று லட்சம் சினையை வச்சு ஒரு சினையா வச்சிருக்கிறான். ஒண்ணு ஒண்ணு என்னவாக அது முட்டையா உண்டாகும், ஒண்ணு ஒண்ணு முட்டையா உண்டாகும். அதான் சினை முட்டைங்கிறது. அதுல என்ன ஆகும்னு கேட்டா, ஒவ்வொரு மாதமும் அந்த சினையில உள்ள முப்பது சினை என்ன செய்யும்னு கேட்டா அது முட்டையா உருவாவதற்கு தயாராகும். அந்த முப்பதுல இருபத்தொன்பது தோல்வி அடைஞ்சிரும். ஒரே ஒரு முட்டை மட்டும் என்ன செய்யும், எல்லாத்தையும் மிஞ்சி அது மட்டும் ஒரு கருவை உண்டாக்கி அது மட்டும் கொஞ்சம் பெருசாக என்ன செய்யும், வளரும். இந்த முட்டை வளர்ந்த உடனே அது என்ன செய்யும்னு கேட்டா, ஒரு குறிப்பிட்ட நாள்ல அந்த கருப்பையிலிருந்து வெளிப்பட்டு வாசல்ல வந்து கரெக்டா என்ன செய்யும், நிற்கும்.
அப்ப வாசல்ல நிற்கக்கூடிய நேரத்தில் அந்த முட்டை தான் குழந்தைய உருவாக போகுது. அந்த ஒரு முட்டை இருக்கு பாருங்களேன், அதுதான் குழந்தைய உருவாகுதுங்கிறான். அப்ப இந்த முட்டை குழந்தையா உண்டானா என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்காக வேண்டி கருப்பையில் என்ன செய்யணும், மாசா மாசம் ஒரு விதமான சேஃப்டி ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. இந்த முட்டை வெளியேன உடனே கர்ப்பப்பை இருக்குல்ல, அந்த கர்ப்பப்பையில வந்து குழந்தை உண்டாயிடுச்சுன்னு சொன்னா அதுக்கு எந்த விதமான அதிர்ச்சியும் இல்லாம, அதுக்கு கஷ்டம் இல்லாம, உறுத்தல் இல்லாம, பஞ்சு மாதிரி ஒரு சொகுசாது இருக்கணும் என்பதற்காக வேண்டி கர்ப்பப்பையை சுத்தி அந்த சுவர்கள்ல எல்லாம் சில கெமிக்கல் எல்லாம் என்ன செய்யறான், உருவாக்கி அந்த முசு முசுன்னு இருக்கிற மாதிரி சில ஏற்பாடுகளை வந்து கருப்பையை சுத்தி என்ன செய்யறான், எல்லாம் வந்து உண்டாக்கிடுறான். எதுக்காக வேண்டி? இந்த குழந்தை ஏன்னு கேட்டா நம்ம நிக்கிறோம்ல, நிக்கிறதுக்கு தான் சேஃப்டி தேவை. ஆடு மாடுலாம் குனிஞ்சாப்புல இருக்குது, அது அப்படி கடந்துக்கிறோம். ஆடு மாட்டினுடைய கர்ப்பப்பையில உருவாகிற குழந்தைகள் எல்லாம் எப்படி இருக்கு, இப்படித்தான் நினைக்குது ஆடலாம். அப்ப தொட்டில் மாதிரி கிடக்கும் அது. நம்மளுடைய குழந்தை எப்படி இருக்கு, இப்படி நிக்குது. நம்ம எல்லாம் செங்குத்தா நிக்கிறோம்ல, அப்ப செங்குத்தா நிக்கல அழுத்தம் கூடும். இப்படி தொட்டில் மாதிரி தொங்க போட்டீங்கன்னா குழந்தைய நீங்க அழுத்த மாட்டீங்க. அதனால ஆடு மாடுக்கெல்லாம் அந்த சேஃப்டி கருவறையில் என்ன செய்யல, சேஃப்டியா சேஃப்டியான சில ஏற்பாடுகள்லாம் அதுக்கு தேவையற்று போய் விடுகிறது. செங்குத்தா நிற்கும் பொழுது கர்ப்பப்பை இப்படி நிக்கிறோம்ல, இப்படி இழுத்தாப்புல நிற்கும் போது என்ன செய்யும், அந்த குழந்தைய நம்ம உடம்பே அழுத்தும். அது மாதிரி அழுத்தக்கூடிய படைப்பினங்களாக யார் செங்குத்தாக நிற்கிற மாதிரி படைக்கப்பட்டிருக்கிறாங்களோ அந்த மாதிரி படைப்புகள் எல்லாம் என்ன செய்யணும், அது இறைவன் இருக்கிறாங்கிறதெல்லாம் ஆதாரம். ஆடு மாட்டு கொடுக்காம அதுக்கு அந்த அமைப்பே பாதுகாத்துக் கொள்ளும். இவனுக்கு வேற ஒரு செட்டிங் பண்ணணும். மனுஷனை பாதுகாக்க என்ன செய்யணும், அவனை உருவாக்கி வளர்க்குறதா இருந்தா வேற ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணணும் என்பதற்காக வேண்டிதான் அது வந்து ஒரு ஒரு அறை மாதிரி கற்ப கற்பப்பை அறை இருக்குல்ல, அந்த சுவருக்கு மேல இன்னொரு சுவர் மாதிரி ஒரு வெள்ளை அடிக்கிற மாதிரி பூசுறோம்ல, அந்த மாதிரி ஒரு பூச்சி நடக்குது. சிமெண்ட்ல வீட்டை கட்டிவிட்டு மேலே தண்ணி கிண்ணி போகக்கூடாதுங்கிற பூசுறோம்ல, தண்ணி ஊற்றினா உள்ள போகாத அளவுக்கு, அது மாதிரி எல்லாம் என்ன செய்யறான், அதுல உள் பூச்சி ஒன்று பூசுறான். அந்த பூச்சி என்ன செய்யும், அந்த குழந்தையை காப்பாற்றக்கூடியதாக, அந்த குழந்தைக்கு ஒரு அரவணைப்பா இருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். இது எப்ப நடக்கிறது, இந்த முட்டை வளர்ந்துகிட்டு இருக்கும் பொழுது அங்க ஒரு செட்டிங் என்ன செய்யும், நடந்துகிட்டே இருக்கும். அந்த முட்டை வந்து அந்த ஆணிடமிருந்து செல்லக்கூடிய உயிரணு அந்த முட்டையில ஜாயிண்ட் ஆகலன்னு வைங்க, உடனே என்ன செஞ்சிடறேன், முட்டை வந்து செத்துரும். அந்த முட்டையுடைய லைஃப் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான். நல்லா விளங்கிக்கணும். ஒரு மாசத்துக்கு ஒரு முட்டை ஒரு பெண்ணிடத்துல வெளியாகும். அது என்னைக்கு வெளியாகிறதோ அன்னையில இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தான் அது உசுரோட இருக்கும். முட்டையும் செத்துரும். முட்டைக்கு உள்ள அந்த இது என்ன சத்து என்ன இருக்கு, குழந்தையை உருவாக்கக்கூடிய தன்மை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தான் இருக்கும். அப்ப அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஆணுடைய உயிரணு போய் சேர்ந்தா தான் குழந்தை பிறக்கும். அந்த சினை முட்டை உருவாகி கருமுட்டை உருவாகிறதுக்கு முன்னாடி போய் அவன் கூட இல்லறத்தில் ஈடுபட்டாலும் சரி, அது உடஞ்சி போன பிறகு செத்து போன பிறகு போய் ஈடுபட்டாலும் சரி, குழந்தை உண்டா. முப்பது நாள்ல ஒரே ஒரு நாள் தான் குழந்தை பெற சான்ஸ். நல்லா விளங்கிக்கிறங்க. குழந்தை உருவாக இருக்கிற சான்ஸே எப்ப இருக்கிறது? ஒட்டுமொத்த முப்பது நாள்ல வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தான். அந்த எந்த நேரங்கிறது ஆள் ஆளுக்கு மாறுபடும். வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மட்டும்தான் ஒரு பெண்ணால் கருத்தரிக்க முடியும் ஒரு ஒட்டுமொத்த மாசத்திலேயே. அப்படின்னு நீ கணக்கு பண்ணிக்கிறீங்க, முப்பதில் ஒரு பங்கு தான் வாய்ப்பு இருக்கிறது குழந்தை உருவாகுவதற்கு இயற்கையாக வாய்ப்புன்னு சொன்னா, நீங்க கணவன் மனைவி சேர்ந்த உடனே எல்லாம் குழந்தை பிறந்துடாது. என்னைக்கு அந்த கருமுட்டை உற்பத்தியாகி வெடிச்சு வருகிறதோ அன்னையில இருந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் டயத்துக்குள்ள ஆணுடைய உயிரணு இதுல சேர்ந்தா தான் என்ன செய்யும், குழந்தை பிறக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் ஆன உடனே உடனே முட்டை என்ன செஞ்சிரும், வீணா போயிருமா? உடனே கர்ப்பப்பையில ஏற்பாடுலாம் இருக்குல்ல, அந்த ஏற்பாடுலாம் என்ன செய்யும், செவர் மாதிரி எல்லாம் பூசினான்ல, அதெல்லாம் அப்படி சுரண்டி தேவையில்லை இனிமே, அதெல்லாம் வெளியேற்றணுமா இல்லையா? அதெல்லாம் அப்படி வேற மாதிரி ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு ஒரு கழிவு பொருளாக அது வருகிறது. இந்த முட்டைக்கு இனிமேல் வேலை இல்லைன்னு ஆன உடனே குழந்தை உற்பத்தி ஆக போறது இல்லை, ஒரு முட்டை தானே, அடுத்த மாசம் தானே, இப்ப இந்த பாதுகாப்பு ஏற்பாடு தேவையில்லைன்னு என்ன செய்யறான்ல, அதை வேற மாதிரி மாத்தி அதை கழிவு பொருளாக்குறான். அந்த கழிவு தான் மாதவிடாய். குழந்தை வளர வேண்டும் என்பதற்காக வேண்டி கர்ப்பப்பை சுவத்துல ஒரு ஏற்பாடு, ரசாயன பூச்சி மாதிரி சில பூச்சிகளை எல்லாம் ஏற்படுத்துகிறான். அது முட்டை இருபத்தி நாலு மணி நேரம் அந்த முட்டை செயலிழந்த உடனே இனி இனி இந்த மாசம் வராது, அது வரைக்கும் டிஸ்டர்பா இருக்கு இந்த இந்த சாமான் சொல்லிட்டு எல்லாம் என்ன செய்யறான், அதை வேற ஒரு வகையா கழிவு பொருளை ஆக்கின உடனே அந்த கழிவு வெளியேறணும். இல்லாட்டி பெண்களுக்கு உடல் உடல்நல ரீதியா கெடுதி ஏற்படும். குழந்தைக்கு சேஃப்டிக்கு இது பண்ணியாச்சு, குழந்தை இப்ப இல்லை, அப்ப அது அது வெளியாகுதா இல்லையா? அந்த வெளியாவதற்கு சில நாட்களை எடுத்துக்கொண்டு அது கரெக்டாக என்ன செஞ்சிடறேன், அந்த ரத்தம்ங்கிற வடிவ வடிவத்துக்கு வர்ற மாதிரி ப்ராசஸ் நடக்கும். முத பூச்சி மாதிரி ஒரு ப்ராசஸ் நடக்கும். பூச்சியா பூசப்பட்ட இந்த இந்த செவத்துல சுண்ணாம்பு மாதிரி பூசியாச்சுல, இதை தண்ணி ஆக்குறாந்தா லிக்விட் ஆக்குறாந்தா அதுக்கு சில இதெல்லாம் கலந்து கலந்து ரசாயனம் ஆக்கி இப்படி கலந்த தண்ணி மாதிரி ஆயிரும்ல, அந்த மாதிரி ஆக்கக்கூடிய வேலை உள்ள நடக்கும். பூச்சி மாதிரி பூசினதை வந்து வேற ஒரு மெட்டீரியல் ஆக்கி லிக்விடு மாதிரி ஆக்கி அதை வந்து வெளிப்படையாக வெளியே கொண்டு வருவதற்காக அந்த அந்த காரியங்கள்லாம் நடந்து அது வரக்கூடியதான் மாதம் மாதம் அந்த முட்டை வடித்து ஒரு நாள் என்ன செய்யும், அது வர ஆரம்பித்து மூணு நாள் அஞ்சு நாள் என்ன செய்யும், அந்த கழிவுகள் வெளியே வருகிறது.